இன்னைக்கு நிறைய கடி ஜோக் எடுத்து வச்சிருக்கேங்க. கண்டிப்பா சிரிக்காம இருக்க மாட்டீங்க. ஹேண்ட் வாஷ்னா கை கழுவுறது, பேஸ் வாஷ்னா முக கழுவுறது.
அப்ப பிரெயின் வாஷ்னா பிரெயின் கழுவுறதாங்க.
டீ கப்ல டீ இருக்கும். அப்ப வேர்ல்டு கப்ல வேர்ல்டு இருக்குமாங்க?
செல் மூலமா எஸ்எஸ் அனுப்பலாம். ஆனா எஸ்எஸ் மூலமா செல்ல அனுப்ப முடியுமா? பால்கோவா பாலில இருந்து பண்ணலாம். ஆனால் ரசகுல்லாவை ரசத்திலிருந்து பண்ண முடியுமா?
சூப்பருங்க உங்க கடி ஜோக்கெல்லாம். வேற ஏதாவது ஜோக் இருக்காங்க?
கண்டிப்பா இருக்குங்க, இதை கேளுங்க.
எங்க சார் ஒரு கேள்வி கேட்டாருங்க, அட்டுப்பூச்சில இருந்து எதடா பப்பு எடுக்கிறோம் அப்படின்னு. அதுக்கு நான் சொன்னதை கேட்டு எல்லாரும் சிரிச்சிட்டாங்கங்க.
அப்படி என்னங்க சொன்னீங்க?
நான் சொன்னங்க, பட்டுப்பூச்சியோட உயிரை தான் சார் எடுக்கிறாங்க அப்படின்னு.
சூப்பருங்க. அப்புறம்
இதை கேளுங்களே, இன்னொரு கேள்வி என்கிட்ட கேட்டாருங்க.
என்னங்க கேள்வி கேட்டாரு?
உட்காரவே முடியாத தரை எதுடா பப்பு அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க.
அதுக்கு நீங்க என்னங்க சொன்னீங்க?
இது வாங்கல் நமக்கு தெரியாது, உட்காரவே முடியாத தர புளியோதரை சார்.
சூப்பர்ங்க. அப்புறம்?
அப்புறம் என் ஃப்ரெண்டு சொன்னது தாங்க என்னால தாங்க முடியல.
அப்படி என்னங்க சொன்னாங்க?
நான் கேட்டேங்க அவன்கிட்ட, டேய் இன்னும் 10 நாள்ல இந்த உலகம் அழியுதுன்னா நீ கடவுள்கிட்ட என்னடா கேட்ப அப்படின்னு கேட்டேங்க.
அதுக்கு அவங்க என்னங்க சொன்னாங்க?
அவன் சொல்றாங்க, அன்னைக்கு ஸ்கூல் லீவ் விடுன்னு வேண்டிக்கிறேன்டா பப்பு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, நான் கிளம்புற நேரம் வந்துருச்சு. நம்ம காமெடி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்ல மறக்காதீங்க. பிடிச்சா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.